அதாவது நம்ம ஆளுங்களுக்கு ஒரு பழமொழி உண்டு, தேன் அழிச்சதை எப்படி புடகை எனப்புவான், அதனால எப்படியா திருடங்கையிலே அந்த சாவியை கொடுத்துட்டா எப்படி அவன் என்ன பண்ணாலும் சரி அப்படின்றது ஒரு முடிவுக்கு வந்துடுறீங்க. ஒரு மனிதன் எப்படி ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும், மக்களுக்கான ஒரு சீரும் சிறப்புமான ஆட்சியை செலுத்த வேண்டும் என்பது மக்களாகிய நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். நமக்காக அந்த உரிமைகளை வழங்கப்படுகின்றார்கள். அந்த உரிமைகளை வழங்கும் போது நல்லவர்கள் யார் தீயவர்கள் யார் என்று சிந்திக்கின்ற அந்த ஒரு நிமிடங்கள் தான் அந்த 5 ஆண்டுகளை தீர்மானிக்கிறது. நான்கு ஆண்டாண்டு காலமாக ஆண்ட கட்சிகளும் எதிர்கட்சிகளாக இருக்கின்றவர்களுக்கே வாக்கை செலுத்திவிட்டு புதியதாக முயற்சி செய்வர்களை நீங்கள் எப்பொழுதும் புறந்தள்ளி பழக்கப்பட்டு விட்டு, அதே போன்ற ஓட்டுக்கு எவன் பணம் கொடுக்கின்றார்களோ அந்த ஓட்டிற்கு பணம் கொடுக்கிறவர்களை அதை முன்னுரிமைப்படுத்தி நம்மளுடைய விலை மதிப்பில்லாத வாக்குகளை வீணடித்து விடுகிறீர்கள். அந்த வீணடிக்கின்ற காலங்கள் தான் 5 ஆண்டுகளாக நாம் ஏமாளியாக நின்று அவர்கள் மத்தியில் கைகூப்பி வணங்கி நமக்கு இது செய்ய மாட்டார்களா அதை செய்ய மாட்டார்களா அப்படி என்று ஏங்கி துடிக்கின்ற ஒரு காரணத்திற்கு நாம் தள்ளப்படுகின்றோம். நமக்கான அதிகாரம் இருக்கும் பொழுது நல்லவர்களை தேர்ந்து விட்டால் இந்த நாடு செழிப்பாக இருக்கும் என்பதை நாம் உணராத பட்சத்தில் அது கேடுகட்டு போனாலும் பரவாயில்லை, அந்த குற்றவாளிகளுக்கே மீண்டும் மீண்டும் நம்ம வாக்கை செலுத்துகின்ற ஒரு அவலநிலைக்கு தள்ளப்படுகின்ற ஒரு காரணத்தினால்தான் அவர்கள் கொட்டத்தை அடக்க முடிவதில்லை. அதிகாரங்கள் அவர்கள் கைகளுக்கே போய்விடுகிறது. ஏழை எளிய பிள்ளைகள் அரசியலை நாங்கள் நம்பி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது உண்மைகளும் நீதிகளும் அவர்களை தீர்மானிக்கின்ற ஒரு லட்சியத்தில் நீங்கள் உறுதுணையாக இருந்து நல்லவர்களுக்கு வாக்கை செலுத்த வேண்டும் என்பதுதான் உங்களை நாடி இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் எளிய பிள்ளைகளாகிய உங்களை நம்பி வந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை முறைகள் நாம் சிந்தித்து செயல்படுத்தினாலும் அந்த உண்மை என்பதும் ஒரு காலத்திற்கு மக்களுக்காக யார் உழைக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த உலக வல்லாதிக்கத்தை வீழ்த்துகின்ற சக்திகள் இந்த புரட்சியின் மூலம் வெல்லலாம். அந்த அதிகாரம் நமக்கு கைகளுக்கு இருக்கும் பொழுது நாம் கையை விட்டு நழுகிய பொழுது யாரிடம் போய் இந்த கேள்வியை நீங்கள் கேட்க முடியும்? அதிகாரம் இருக்கும் பொழுது நாம் ஆட்சியை சரியானவர்களை தேர்ந்தெடுக்காது விட்டுவிட்டால் நமக்கான அந்த தேர்தல் முடிந்த பிறகு ஐயோ அம்மான கட்சி என்ன பிரயோஜனம்? இதையெல்லாம் ஒரு காலத்திலும் நாம் சிந்திக்காமல் செயல்படுகின்ற காரணங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் தெரியாமல் போட்டிருக்கலாம். நான் பரம்பரை பரம்பரையாக அவர்களுக்கு வாக்கு செலுத்திருக்கலாம் என்று சொல்லலாம். இன்றைய நவீன காலத்தில் நாம் இளைய பிள்ளைகள் சிந்தித்து இந்த நாட்டிற்கு நல்லவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை நாம் தான் பெற்றுத்தர வேண்டும். அந்த இளைய தலைமுறைகளினுடைய எதிர்காலத்தினுடைய லட்சிய கனவுகளுக்கு உரமாக நாம் பக்கபலமாக இருந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை அளிக்கிறது. இப்பொழுது நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலில் யார் ஆள வேண்டும் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தை நாம் கேள்விக்குறியாக ஆக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நடக்கின்ற தேர்தல்களும் புதியதல்ல.
பல்வேறு கட்சிகள் இங்கு போட்டியிடுகின்றன. ஆளும் கட்சி பணத்தை கொடுத்து வாக்குகளை வெல்லும், எதிர்கட்சிகளும் அதே போன்ற சூழ்ச்சிகளை செய்யும். ஆனால் பணமே இல்லாமல் மக்களை வென்றெடுத்து இன்றைக்கு மக்களுடைய ஒரு புரட்சிக்கு தயார் செய்து, இதுதான் அரசியல் கோட்பாடு, இதுதான் நமக்கான உரிமைகள், இதுதான் நமக்கான தேவைகள் என்பதை உணர்த்துகின்ற நாம் தமிழர் பிள்ளைகள் தொடர்ந்து 13 ஆண்டு காலமாக இந்த களத்திலே களமாடி கொண்டிருக்கின்றோம். அந்த களத்தை நீங்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எதற்காக இவர்கள் இவ்வளவு தூரமாக கத்திக் கொண்டிருக்கின்றார்கள்? ஏன் இன்றைக்கு மூணாவது பெருங்கட்சியாக வந்த பொழுதும் நமக்கான சின்னத்தை ஏன் அவர்கள் முடக்குகின்றார்கள் என்பதை வாக்காளர் பெருமக்களாகிய நம்ம தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அதிகாரங்கள் மூன்றாவது பெரும் கட்சியாக இருந்த சின்னம் விவசாய சின்னம். அந்த விவசாய சின்னத்தை நீங்க புடுங்கி இருக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய புடுங்கி வந்துருப்போம் பாத்துக்காங்க. நீ வளரவே கூடாது, நீ வளரணும்னா எங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தை நீங்க உருவாக்குறீங்க. நாங்க இருந்தா ஒண்ணு அதிமுக இல்லைன்னா திமுக, இந்த ரெண்டு கட்சி தான் இங்க எதிர்கட்சியா இருக்கணும். மத்ததெல்லாம் வந்து ஒரு பொம்மாத்த கட்சியமா இருக்கணும். அதை மற்றவங்களை கேள்வி கேட்டக்கூடாது. ஏன்னா புதிய கருத்தில் உள்ளது மக்கள் மத்தியில் அதிகமா கொண்டு போய் சேர்த்துறாங்க நம்ம தானே. அதனால இவங்க எப்படியாவது பணத்தை கொடுத்து வென்றும் என்கின்ற முடிவோடு இருக்கின்ற காரணத்தினால்தான் விவசாயி என்கின்ற சின்னத்தை முடக்குகின்றார்கள், அடக்குகின்றார்கள், ஒடுக்குகின்றார்கள். ஏன் என்று நாம் சிந்தித்து பார்க்கும்போது இதற்கு மத்திய அரசும் துணையாக இருக்கின்றது, மாநில அரசுகளும் இதற்கு துணையாக இருக்கின்றது. அதனால்தான் எத்தனை முறைகள் நாங்கள் நீங்கள் சின்னத்தை மாற்றினாலும் நாங்கள் கொண்ட கொள்கைகளை ஒருபோதும் மாற்ற மாட்டோம் என்கின்ற ஒரு வீரிய பிடிவாதத்தோடு இந்த மக்கள் மத்தியில் நாங்கள் களமாடி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்கின்றோம், ஏழை எளியவர்கள் என்று எல்லாரும் சொல்லுவாங்க. ஏழையின் சின்னம் விவசாயி, ஏழையின் சின்னம் ரெட்டலை, ஏழையின் சின்னம் உதயசூரியா. எவ்வளவு காலத்திற்கு தான் இந்த மக்களை ஏழையாக வைத்திருக்கிறேன் என்று கேள்விகள் ஒரு காலத்தில் கூட நமக்கு எழுந்ததில்லை. ஏன் வாக்கு செலுத்திய பொழுது அவர்கள் வந்து சாதாரண இன்னைக்கு நாம தேர்தல் அப்டேட்டில் வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க, எனக்கு நிலம் இல்ல, சொந்த காரு கூட இல்ல, நாங்க அப்படி இருக்கிறோம் இப்படி இருக்கிறோம் கொடுக்குறாங்களே. வாக்கு வாங்கி வெற்றி பெற்றதுக்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான கோடிகள் அவங்களுக்கு எப்படி அவங்களுடைய சொந்த வங்கியில போய் சேருது? நாட்டினுடைய வங்கி கஜானாக்கள் வந்து எப்ப பார்த்தாலும் கடன்காரனாக வச்சிருக்காங்களே, என்ன 2000 கோடி 3000 கோடி அதெல்லாம் சொன்னாவே அப்படியே மைக்கும் போட்டு கீழே விழுந்துறா உங்களுக்கு. அவ்வளவு பெரிய சொத்துக்களை பிடிக்கிறாங்க, சொத்துக்கள் பறிமுதல் பண்றாங்க, கோர்ட் ஆர்டர்கள் அவங்களுக்கு தடையின் வருது. அந்த தடையை மீறி அவன் உச்ச நீதிமன்றத்தில் வந்து அந்த தடையை உடைச்சிட்டு மறுபடியும் பதவி பிரமாணம் பண்றாங்களே, எதனால? அவன் தான் கீழ்கோர்ட்டு சொல்றான்ல, இவன் தான் குற்றவாளின்னு. அப்புறம் மேற்கோர்ட்டுல போய் அந்த கேஸை உடைக்கிறான்ல, அப்ப இவங்களுக்குள்ள என்ன இருக்கு? அப்ப அந்த சொத்தை பறிமுதல் பண்ணி மக்களுக்கு, இந்த மக்களிடம் இருந்து திருடப்பட்ட சொத்துக்கள் இந்த மக்களுக்கு அந்த கஜானாவில சேர்த்து இருக்க கூடாதா? சேர்த்த மாட்டாங்க. ஏன்னா பூவோட சேர்ந்த நாரும் வணக்கம் என்று சொல்றாங்கல்ல, அதை போன்று அந்த குற்றவாளிகளை கூடயே நம்ம அரணாக வைத்துக் கொள்வார்கள். இவன் குற்றமற்றவனும் தெரிந்தும் அவனுக்கு மீண்டும் நம்ம வாக்கு செலுத்துறோமே, நம்ம எவ்வளவு பெரிய முட்டாளாக இருக்கின்றோம் என்று ஏன் சிந்திக்கவில்லை? அதிகாரம் இருக்கும் கையிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அவன் சட்டையை பிடித்து கேள்வி கேட்காத நமக்கு அந்த உரிமைகள், அவன் குற்றமற்றவன் என்று கோர்ட்டில் சொல்லிய பிறகும் அவன் வாக்கை கேட்டு வீதிக்கு வரும்போது ஏன் அவனை நம்ம சும்மா விடுகின்றோம்? அறியாமல் இருக்கின்ற மக்கள்கள் இருக்கும் வரையில் ஆட்சி அதிகாரத்தை அவன் செலுத்துவான், பணத்தை கொடுத்து ஓட்டுகளை வாங்குவான். இதை நம்ம நம்பி நம்பி வாக்குகளை செலுத்திவிட்டு அந்த அதிகாரத்தை மீண்டும் அவனுக்கு செலுத்துகின்ற உரிமை இருக்கும் வரையில் மக்கள் யாமானியாக தான் இருக்குவான் என்று அவனுக்கு நல்ல தெளிவான ஒரு திட்டத்தை வச்சிருக்கின்றான். அதனால்தான் நம்ம இத்தனை வருஷம் காலமா 50 ஆண்டுகள் மாறி மாறி ஆட்சியை நடத்துறான். நான் வந்தா தேனாறு ஓடும், பாலாறு ஓடும், அதா ஓடும், இதா ஓடும், அதா ஓடுங்கிறான். கடைசியில அவங்களுக்கு தான் பஸ் ஓடுது, கார் ஓடுது, எல்லா ரோடு அவங்களுக்கு சொந்தமாவது, இருக்கிற எஸ்டேட் பூரா அவன் சொந்தமாக்கிறா. நம்மளை கொண்டு போய் தூக்கி போய் பிச்சாண்டி மாதிரி போயிட்டு நடு ரோட்ல போட்டு முட்டிச்சந்து நம்ம முட்டிச்சு சாக வேண்டியது இருக்குது. நமக்கு எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை, நீர் வளம் இல்லை, நிலவளம் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, சுத்தமான ஒரு தண்ணீர் இல்லை, எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவலங்களுக்கு தள்ளப்படுறோம்னா நம்மளாம் சிந்திச்சு ஒரு நல்ல நியாயமான ஒரு அரசை தேர்ந்தெடுத்தா நமக்கான உரிமைகள் ஐயா நம்ம கையில இருக்குங்க அதிகாரம். அந்த அதிகாரத்தை மற்றவர்களிடம் பறி கொடுத்து விட்டு நாம் ஏங்கி துடிப்ப ஒரு காரணத்தை நாம் சொல்லும் பொழுதுதான் நம்மளை போன்ற ஒரு அறிவில் சிறந்த ஒரு தமிழ் குடிகள் உலகத்தில் வேறு எவனுக்கும் கிடையாது. உலகத்திற்கே அறிவை சொன்ன மூத்த ஒரு பெருங்குடியாக இருந்துவிட்டு இன்றைக்கு நாம் முச்சந்தில் நின்று கத்துகின்ற அவலத்திற்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். காரணம் என்ன? சிந்திக்கணும். ஆறறிவு பிடித்த மனிதர்கள் குலம் என்கின்றான். அந்த மனித குலத்திற்கு ஒரு பேரு ஆபத்து வருகிறது என்ற பொழுது தன்னைத்தானே காத்துக் கொள்ளாத ஒரு மனித இனம் இந்த உலகத்தில் வாழ்வதாக சரித்திரம் இல்லை. ஆனால் அந்த தற்காத்துக் கொள்ளுகின்ற போர்க்குணமிக்க இந்த மனித இனம் இன்னமும் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. எங்களுக்கு ஒரு தவறுகள் நடக்கின்றதோ அதை தட்டி கேட்கின்ற ஒரு ஆற்றல், பெரும் ஆற்றல் இந்த மூத்த குடியாகப்பட்ட இந்த தமிழ் குடிகளுக்கு உரிமை உண்டு. அந்த குடிகள் தான் இன்றைக்கு ஏமாளியாக இருந்து கொண்டு வாக்குகளை வேறொருவர்களுக்கு செலுத்திவிட்டு போனால் போகட்டும் போடா, இனிமேல் என்ன நடக்க போகுது என்று அந்த வெந்ததை தின்னுபிட்டு வந்ததை பாடிக்கின்றிருக்கின்ற ஒரு பாடலாக தான் நினைவுக்கு வருகிறது. அது காலம்தான் தீர்மானிக்கும், காலம்தான் தீர்மானிக்கும் என்பது வனத்தை 36 ஆண்டு காலமாக ஒரு வன பாதுகாப்போடு இருந்த அந்த மாவீரன் பெற்றெடுத்த பிள்ளைதான் இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்றத்தினுடைய வித்யாராணி வீரப்பன் அவர்கள். நமக்காக அந்த வீரம் செழிந்த அந்த வித்துக்கள் இந்த மண்ணிலே களமாட வருகை தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வீர பெண்மணியை அந்த பாராளுமன்றத்தில் நாம் அனுப்பி வைத்தோம் என்று சொன்னால் நமக்கு என்ன நன்மைகள், நமக்கு என்ன தீமைகள் என்று நாம் ஒரு கேள்விகளை எழுப்பலாம். உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு இன்றைக்கு 39 எம்பிக்களை நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். புதுச்சேரியோடு சேர்த்தினால் 40. இந்த 39 எம்பிகளுக்கும் இவங்களுக்கு நாம் வாக்கு செலுத்தி இருக்கின்றோம். இல்லாமல் போய்விடவில்லை. எல்லாம் இஸ்லாமிய சொந்தங்களுக்கெல்லாம் நான் ஒரு பாதுகாப்பு ஒரு அரணாக இருந்து கொண்டிருக்கின்றோம் எப்படி என்று பொய்யான வாக்குறுதிகளை இந்த திமுக சொல்லுகிறது. இந்த பேர் அறிவிப்புகளை செய்கிறார்கள். அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பொழுது இஸ்லாமிய சொந்தங்களை கைவிட்டு விட்டு மீண்டும் அவர்களுக்கான அதிகாரங்களை எதையுமே செய்யாமல் நம்மளை தூக்கி நடுத்தருவிலே போடுகிறார்களே, ஏன் என்று நாம் சிந்திக்க கூடாதா? நான் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. ஆனா புடுங்கிகளை இவ்வளவு நாளே என்னடா இது என்ன சொல்லிக்கிட்டு என்று நம்ம சிந்திக்காத ஒரே ஒரு காரணத்தை நம்ம விட்டதனால்தான் எப்பொழுதும் நாம் அறியாமல் செய்கின்ற தவறுகள் தான் அவர்களுக்கு ஒரு பிளஸ் ஆக மாறிவிடுகிறது. சீரும் சிறப்புமாக செயலாற்றுகின்ற ஒரு வீர பெண்மணியை தேர்ந்தெடுத்து அனுப்புங்கள். நம்மளுடைய புரட்சி வெல்லட்டும். நாளை மலர்கின்ற தமிழ் தேசிய வரலாறு நமக்கான ஒரு காரணங்கள். தமிழ் தேசியம் சொல்லும் நல்லவர்கள் நாடாள வேண்டும். நமக்கு இந்த மண்ணையும் மக்களையும் கேடுகட்ட செயல்களுக்கு அழைத்து செல்கின்றவர்களை அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்துவிட்டு புதியதோ ரத்தங்களை மக்களுக்கான சேவைகளை செய்யக்கூடிய அவர்களை நாம் இந்த நாடாளுமன்றத்தில் அனுப்பி வைத்தால் நமக்கான காவேரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்புகளை பெற்றுத் தருவதற்கும் அந்த காட்டுக்குள் இருந்த வீரப்பன் ஐயா அவர்கள் எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வரவில்லை. நாம் காணும் இந்த மண்ணின் வளங்களை இந்த நீர் ஆதாரத்தை பெற்றுத் தருவதற்காக ஒரே ஒரு கடிதங்கள் அனுப்புவார். அந்த கடிதங்களை அனுப்பிய பொழுது கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் தன்னால திறந்து வந்தது எப்படி? இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் கூட செய்ய முடியாத ஒரு சாதனை செய்த அந்த புரட்சியாளன் தான் அரசியலுக்கு வருவதற்கு ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசைப்படும் பொழுதுதான் அவருடைய ஆசைகள் நிராசையாக போய்விட்டது. நிராசையாக போய்விட்டதன் காரணம்தான் அவருக்காக பிறந்தெடுத்த அந்த பிள்ளைகள் தன்னுடைய தந்தை வழியாக நான் அரசியல் களத்திலே களமாடுவேன் என்று சபதமிட்டு இந்த மண்ணிலே நம்மளை நம்பி நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை நாம் தோளோடு தோள் என்று நாம் அவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் ஏராளம். நாம் அவர்களுக்கு 1000 500 கொடுத்த உணவு தேவையில்லை என்று உருவங்களே. நமக்காக செய்யக்கூடிய ஒரே ஒரு வாக்குகள், மதிப்பு இல்லாத வாக்குகளை செலுத்தி நமக்கான காலம் கையளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு கரைபடியாத உள்ளத்திற்கு சொந்தக்காரராக ஆணுக்கும் பெண்ணும் சமம் என்று 20 பெண்மணிகள் 20 ஆண்களை நிறுத்தி ஒத்தைக்கு ஒத்தையாக சண்டை செய்கின்ற நாம் தமிழருடைய கட்சியினுடைய புரட்சி செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்கள் இன்றைக்கு உலகத்திலே உலக வரலாற்றில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். யாரிடமும் கூட்டணி கிடையாது. நான் களத்திலே தனியாக தான் நிற்பேன். 5 கட்சிகள் 10 கட்சிகள் சேர்ந்து இந்த மக்களை நான் ஏமாற்ற வரவில்லை. ஒற்றை நம்பிக்கையோடு இந்த களத்தில் நிற்கின்ற அந்த வீர மாமனிதனுக்கு நம்முடைய விலை மதிப்பில்லாத வாக்குகளை செலுத்தி வெற்றி பெற செய்ய உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம்.